தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகையாக வலம் வந்தவர்தான் நடிகை nalini. 1980ஆம் ஆண்டு திரைக்கு வந்த ஒத்தையடி பாதையிலே என்ற படத்தின் மூலம் சினிமாவில் அறிமுகமானார். ஆரம்பத்தில் சில படங்கள் நடித்தவர் அதன் பிறகு நிற்கவே நேரம் இல்லாமல் படுபிஸியாக நடித்து வந்தார். அதிகப்படியான கதாபாத்திரங்களை ஏற்று நடித்தார். தமிழை தாண்டி தெலுங்கு, மலையாளம் மற்றும் கன்னடம் ஆகிய மொழிகளிலும் ஏராளமான படங்களில் நடித்தவர் இப்போது வெள்ளித்திரை, சின்னத்திரை என தொடர்ந்தும் நடித்து வருகின்றார். nalini Ramarajan இருவரும் திருமணம் செய்து பிறகு விவாகரத்து பெற்றது என அனைவருக்குமே தெரிந்த விஷயம்தான். சமீபத்தில் ஒரு பேட்டியில் நடிகை nalini கூறுகையில், விவாகரத்திற்கு பிறகு என்னுடைய குழந்தைகளை பாதுகாக்க சமீபத்தில் ஒரு பேட்டியில் நடிகை nalini கூறும்போது, விவாகரத்திற்கு பிறகு என்னுடைய குழந்தைகளை பாதுகாக்க மிகவும் கஷ்டமாக இருந்தது. அந்த நேரத்தில் கஷ்டத்தை கூறுவதற்கு கூட யாரும் இல்லை. இனி சினிமாவே வேண்டாம் என நான் விலகி இருந்தேன். ஆனால் குழந்தைகளுக்காக நான் மீண்டும் நடிக்க வந்தேன். திரும்பவும் ஏன் இதே சூழலை எனக்கு கொடுத்தாய் என தினமும் நான் வணங்கும் கருமாரி அம்மனிடம் முறையிட்டு அழுதிருக்கின்றேன். இப்போது இந்த நிலையில் இருப்பதற்கும் அந்த கருமாரி அம்மன் தான் காரணம் என்று பல நிகழ்ச்சிகளில் அவரே கூறியிருக்கின்றார்.